அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ரஹமத்துல்லாஹி ஒ பரகாத்துஹு ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள் தொழுகைக்கான நேரம் வந்ததும் பாங்கு சொல்லப்பட்டது மக்களுக்கு இமாமாக நின்று தொழுகை நடத்துமாறு அபூபக்கர் சித்தி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லுங்கள் என்று அல்லாஹுவின் அவர்கள் கூறினார்கள் பிறகு தமக்கு ஓரளவு சுகம் கிடைத்ததை உணர்ந்த ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் இரு சஹாபாக்களின் தோள்களில் கைகளை போட்டவாறு பாதங்கள் தரையில் கோடிட்ட நிலையில் தொழுகைக்காக புறப்பட்டு சென்றார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஹதீஸின் சுருக்கம் நூல் புகாரி ஹதீஸ் எண் அறுநூற்று அறுபத்து நான்கு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே தவிர்க்க முடியாத சில சந்தர்ப்பங்களில் ஒருவர் ஜமாத் தொழுகைக்கு செல்லாமலிருப்பது தவறு இல்லை என்றிருந்தும் அல்லாஹுவின் தூதர் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மரணப்படுக்கையிலிருந்து கொண்டு தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இரண்டு நபர்களுடைய தோள்களில் கைகளை போட்டவாறு பாதங்கள் தரையில் இழுபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் தொழுகைக்காக சென்றிருக்கிறார்கள் என்றால் தொழுகைக்கு நாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தூதரை விட அழகிய முன்மாதிரி வேறு யார் இருக்க முடியும் இதை புரிந்து நம்முடைய தொழுகையின் நிலையை நாம் அமைத்து கொண்டால் நிச்சயம் அற்ப காரணங்களுக்காகவெல்லாம் நம்மால் தொழுகையை விட முடியாது